சேந்தனார் அருளிய திருப்பல்லாண்டு. மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடி குடீசர்க்கு ஆற்றை மின் குழாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. நிட்டையில்லா உடல் நீதனையாண்ட நிகரில்லா வண்ணங்களும் சிட்டல் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கென் அகம் நெகவூரும் அமிர்தனுக்கு ஆல நீழ பட்டனுக்கு என்னை தன் பார்ப்படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டருள்ளே சில்லாண்டேர் சிதையும் சில தேவ சிறுநெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேரு விடங்கன் விடைபாகன் பல்லாண்டெனும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. புரந்தரன் மாலையன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகழரிதா இறந்திறந்து அழைப்ப என் உயிராண்ட கோயிலுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் நிறந்தும் வரம்பில்லா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண்மால் எங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என்னார்வதனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. சீரும் திருவும் பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கழற உழறி உமை மணவாளனுக்கு ஆட்பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
சேலும் கயலும் திளைக்கும் கண்ணாரிளங்கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்பிலங்கும் என்று புண்ணியர் போற்றி செய்ப மாலும் மயனும் அறியா நெறி தந்து வந்தன் மனத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ரெடி. தாதையை தாளர வீசிய சண்டிக்கே இவ்வண்டத்தோடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி ஜோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. குழலொலியாழொலி கூத்தொலியே தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திரு ஆரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மனம் செய்குடி பிறந்த பழகடியாரும் கூடி பழகடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகனங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றம் எமக்கு அமுதாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடிநாய் செப்புரை அந்தமில் ஆனந்த சேந்த என்னை புகுந்தாண்டு கொண்டார். ஆருயிர் மேல் பந்தம் பிரிய பரிந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே. பந்தம் பிரிய பருந்தவனே என்று பல்லாண்டு கூறுதுமே.